ஆனா இப்ப annamalai அவர்கள் வந்து முதலமைச்சருக்கு அவர் தான் போட்டியிடுவார்ன்ற நிலையில அதான் அவர் வந்து வேற ஒரு போட்டியாளரை வந்து நியமிக்கிறதா இருக்கு பிஜேபியில. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க? ஏன் அவரு போட்டி இல்லைன்னு நினைக்கிறீங்க?
பிஜேபியில annamalai க்கு போட்டு கொடுத்தா இப்போ எப்படி இவர் வந்தாரு, முதல்ல வந்தப்ப இல்லை எல்லாமே செஞ்சாரு, நடுவில் பாரின்னு போயிட்டாரு, படிச்ச வந்து அவர் மேல நிறைய பேர் குற்றச்சாட்டு அப்படி பேச இப்ப தேவையில்லாம பேசுற அப்படின்றாரு. அதனால வந்து அவருக்கு கொடுத்தா அவருடைய தகுதி வந்து அவரு வரட்டும், அதை பத்தி ஒண்ணு இல்லை, அதை பத்தி ஒண்ணும் சொல்றாரு. ஜனங்க தானே ஓட்டு போடுறோம், நீங்க அதை பத்தி ஃபீல் பண்றீங்க? அதை பத்தி ஃபீல் பண்ணாதீங்க. 2026 வரும்போது பாருங்க, எல்லாமே தலைக்கே மாறும் மாறும்.
மாறி
ஆமா, ஆனா மோடி ஆட்சி வந்து எல்லாரும் சில பேர் குறை சொல்லக்கூடாது. இன்னைக்கு வல்லரசு நாடா இன்னைக்கு இருக்கு, ஓங்கி நிக்குதுன்னா அது மோடியோட சகாப்தம் ஒரு இது. அதாவது அதுல annamalai ஒரு துரும்பு, அவர் ஒரு துரும்பு மாரி அவரால் முடியுது அவர் செய்யறாரு. அப்படிதான் நம்ம எடுத்துக்கணுமே தவிர, என்ன பழனிசாமி சார் வரணும்னா அண்ணா ஜெயலலிதா இருக்கிற நம்ம ஆட்சி மாரி இப்போ ஆட்சி மக்கள் கூட அது திருப்பத்தான் இருக்கிறாங்க. அதுல ஒன்றும் நல்லா யாருமே வந்து யாருமே சொல்லாது இல்லை. பஸ்ஸை விட்டு அவங்க கோயில விட்டு இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஏழை மக்களுக்கு வந்து பைசா கூட கொடுக்கல. என்ன கொடுக்கல? இது பொங்கல் இனாம கொடுக்கல, பொங்கல் இனாம கூட கொடுக்கல யாரும் கூட. மக்கள் அது திருப்தியில தான் இருக்கிறாங்க. ஏழை மக்கள் எவ்வளவு கோடி சம்பாதிக்கிறாங்க, அது 2000 5000 கொடுக்கல, என்ன கேடு உங்களுக்கு? கொடுத்துட்டு போங்க, நல்லபடியா கொடுங்க, கொடுத்துட்டு நல்ல பேர் பேர். எந்த ஆட்சி வந்தாலும் பரவாயில்ல, ரேஷன் அரிசி நிறுத்தக்கூடாது. இந்த பொங்கல் என்ன கொடுக்கறது கொடுக்குறது, பொங்கலை வேட்டி சட்டை கொடுக்கறது நிறுத்தாதீங்க. இந்த பஸ் விட்டுற சாலின்னு வரவேற்கத்தக்கது, அதுவும் செய்யட்டும். நாட்டு மக்களுக்கு தான் செய்யறாங்க எல்லாமே. எந்த ஆட்சி வந்தா இவர் மேல குறை சொல்லின்னு அவர் மேல குறை சொல்லின்னு இந்த குறை இந்த குறை குறை. எங்களுக்கும் வயசாச்சு, 50 ஆண்டு காலம் சுதந்திரம் பெற்று இவ்வளவு நாள் ஆகி போச்சு, ஒன்றும் ஒரு காலம் இல்லை. நேற்று வந்து இந்தியா கிட்ட வாலாட்ட முடியாது, துபாய் மாரி வளர்ச்சி அடைய முடியாது, அதே மாதிரி மலேசியா மாரி வளர்ச்சி அடைய முடியாது நம்ம நாடு. இன்னும் 10 வருஷம் சொல்ல வளர்ச்சி வளர்ச்சி சொல்ற, இன்னும் பெட்ரோல் விலை இவ்வளவு தான் இருக்குது. எங்க போனாலும் சரி பெட்ரோல் அரிசி விலை பருப்பு விலை இதெல்லாம் நம்ம டிமாண்ட் பண்றாங்க. இதெல்லாம் தடுக்கணும். தடுத்து ஏழைக்கு நல்லது பண்ணணும்னா ஏழையா ஓட்டு போட்டோம்னா யார் வேணா வரட்டும், நல்லா இருக்கட்டும். ஓகேவா? அது விஜயா இருக்கட்டும், விஜய் வரட்டும் வேணாம்னு சொல்ல, அண்ணா சீமானா வரட்டும், இல்லை யாரும் புரியுதா? அண்ணா மறுபடியும் ஜெயலலிதா ஆட்சி மாதிரி ஜெயலலிதா வர முடியாது, எம்ஜிஆர் முடியாது, கலைஞர் மாதிரி வர முடியாது. அவங்க எதுவுமே தனி சகாப்தம் அவங்களா, அதெல்லாம் அவங்கள பத்தி பேசவே முடியாது. இவங்கள நெருங்கிறது கூட தகுதி இல்லை. அதனால வந்து யார் மக்கள் பண்றாங்களோ யாருக்கு நம்ம யாரும் துட்டுக்கு அணிப்படையாதீங்க, அவ்வளவுதான்.
annamalai அவர்களை பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன்.
அவர் வந்து சிஎம் எலெக்ஷனுக்கு போட்டியிடுவார்ன்ற நிலையில இப்ப அவர் வந்து போட்டியிடல அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஒண்ணு அவங்க தன்னம்பிக்கையா இருக்கலாம், இல்லைன்னா அவங்களால சப்போஸ் ஏதாவது முடியலாம், ஏதாவது ஒரு ரீசன் இருக்கும், அதை மறைச்சு இது பண்ணா கூட பண்ணலாம். நம்ம எதுவுமே சொல்ல முடியாது.
அவர் போட்டியிடாதது பெரும் பிரச்சனை எல்லாம் கிடையாது.
ஆஹா, ஏன்னா யூஸ்வலா எல்லா அரசியல்வாதியும் போட்டியிடுறது அது அவங்களோட சாய்ஸஸ், அதெல்லாம் நம்ம எதுவுமே தவிர்க்க முடியாது.
இப்ப annamalai ன்னு ஒருத்தர் இருந்தார்ல, annamalai தெரியுமா? பிஜேபி.
பிஜேபி தெரியும்.
ஆமா, இப்ப அவரு முதலமைச்சருக்கு போட்டி இல்லையா? அவர் கட்சியில இருந்து வேற ஒருத்தர் எடுக்க போறாங்களாம். இப்ப இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நம்மளுக்கு ஐடியா இல்லைம்மா,
கட்சி பத்தி எல்லாம் பேச மாட்டீங்க.
தெரியாது.
ஓகே.
நம்ம சாதாரண ஆள் தான், நமக்கு அதை பற்றி தெரியாது.
உங்களுக்கு பிடிச்ச கட்சி தலைவர் யாரு?
கட்சி தலைவர்னாக்கா முன்னெல்லாம் கலைஞர்.
கலைஞர் தான். இதுக்கப்புறம் கலைஞர் பையன் வந்திருக்காரு.
அதுக்கப்புறம்லாம் யாருன்ட்டும் கிடையாது. அவர்லாம் சொல்ல முடியாது.
கலைஞர் தான் பிடிக்கும்.
அவர் தான் எம்ஜிஆர்னு சொல்கிறாங்களே, அதே மாதிரி தான் எனக்கு கலைஞர்னாக்கா. எம்ஜிஆருக்கு ரசிகர் எம்ஜிஆர் மட்டும் தான் இது பண்ணுவாங்க. அதே மாதிரி கலைஞர்னாக்கா கலைஞர் மட்டும்தான்.
கலைஞர் மட்டும். சரி, 2026ல annamalai அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். annamalai பத்தி கேள்விப்பட்டிருக்கியா? என்ன தெரியும்?
நல்லா அவர் என்ன annamalai வந்து ஓட்டு வாங்குறதுக்குன்னா என்ன பண்ணுவாரு எனக்கு தெரிஞ்சு. ஆ
சரி, இப்ப அவரு போட்டிட்டுறதா இருந்துச்சு 2026ல, இப்ப போட்டி இல்ல. அதை பத்தி நீ என்ன நினைக்கிற?
தெரியலையே, அவரு இஷ்டம், அவர் போட்டிடுவாரு, போட்டிடாம போவாரு. நம்ம என்ன நினைக்கிறது? ஜெயிலு
விஜய்க்கு பயந்துட்டாருன்னு நினைக்கிறியா?
விஜய்க்கு பயந்துட்டாரு அவரு, எல்லாருக்கும் தான் பயப்படுறாரு. அன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா ரோட்ல சாட்டி எடுத்து அடிச்சுங்க வந்தாரு அவரு. என்ன சொல்றது?